இல்ல, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்க எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு, மாநில தன்னாட்சிக்கு எதிரானது, ஒரு அவமதிப்பா நான் பார்ப்பேன் எப்பவுமே.
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. டிவிக்கு மேல போட்டிருந்த இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சிபிஐக்கு மாறி இருக்கு. ஸோ இந்த சிபிஐக்கு மாறின இந்த இஷ்யூ வந்து இப்போ சீமான் அவர்கிட்ட வந்து இதை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் சொல்ற பதில் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சிபிஐக்கு மாத்துறது வந்து எங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது மாநிலம் எங்களுக்கு வந்து மாநில எதிர்க்கா நாங்கள் அதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம இதுல வந்து அந்த கோர்ட்ல வந்து என்ன அப்ரூவ் கொடுக்குறாங்களோ அது அது கொடுத்ததை தாண்டி நம்ம வந்து சிபிஐக்கு போறோம் அப்படின்னும் போது அதனால ஏற்றுக்க முடியல. ஏன்னா இங்க வந்து அவங்க கரெக்டாக தான் கொடுப்பாங்க தீர்ப்பு. அப்படின்னும் போது அதை தாண்டி இவங்க போறோம் அப்படின்னா அப்ப இங்க கொடுத்த தீர்ப்புன்றது பொய்யா, அப்ப இவங்க வந்து பொய்யா கொடுத்துருக்காங்களா அப்படின்ற ஒரு இதுல வந்து அவர் தரப்ப சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி பேசும்போது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐக்கு மாறுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து மாறினாதான் அதுல உண்மை இருக்கிறது என்ன வெளியே வரும். அதை வந்து சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் வந்து சிபிஐ வைக்கக்கூடாது, ஏன் பயப்படுறீங்க, ஏன் வந்து சிபிஐன்றது எதுக்கு, ஒரு உண்மை விஷயத்தை வந்து வெளியே கண்டுபிடிக்கிறது தான் சிபிஐ. ஸோ அதை வந்து மாத்துறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு நிறைய பேருடைய சைட்ல வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இவரும் வந்து அதை பத்தி எதிர்த்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.